வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள்ளே நான் விசுவாசிக்கிறேன். 2024ல் இதுதான் நம்ம ரெண்டாவது மூணாவது வீடியோ போடுறோம். ரொம்ப கேப் ஆயிடுச்சு. பர்சனல் ஒர்க்கு, அது போக கொஞ்சம் கம்பெனி ஒர்க்கும் இருந்ததுனால இதில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. கர்த்தருக்கு சித்தமானால் வருகின்ற நாட்களில் கண்டினியூஸாக வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இன்றைக்குரிய தாட் ஃபார் the டே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். இதோட ஷார்ட் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லார் வாழ்க்கையிலுமே சோதனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரும், கட்டாயம் வரதான் செய்யும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது நம்ம சந்தோஷமாக இருக்க ட்ரை பண்ணுவோமே. சோகமாக இருந்துட்டு கஷ்டப்பட்டு அப்படி இருக்கும்போது பிரச்சனைகள் தீர்ந்துருமா? தீராது. அந்த மாதிரி சூழ்நிலையிலையுமே நம்ம கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருந்தோன்னா கர்த்தர் நம்மளுக்கு அந்த சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு தேவையான பலனை கொடுப்பார். அதே மாதிரி வழிவகைகளையும் நம்மளுக்கு காட்டி கொடுப்பார். இன்னைக்கு நம்ம குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, மட்டன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இந்த ஸ்டைல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மசாலாலாம் சேர்க்க மாட்டோம், அதாவது ஸ்பைசஸ் வந்து ரொம்ப சேர்க்க மாட்டோம். இதில் வந்து நம்ம சீரகப்பொடி, பெருஞ்சீரகப்பொடி, மல்லிப்பொடி, இதுதான் மெயினாக வந்து நம்ம இதில் நம்ம சேர்க்க போகிறோம். மட்டன் வேகிற டைம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா மட்டன் கிரேவிங்கும் போது மட்டன் தான் அதில் மெயின் இன்க்ரீடியன்ட், அப்படி தானே? ஸோ நம்ம மட்டன் வாங்குறது வந்து நல்ல மட்டனாக பார்த்து வாங்கணும். இப்போ எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நல்ல இளங்கறி ஆடாக இருக்கும். அது வந்து ஈஸியாக வெந்துடும். நம்ம பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கும் போது ஈஸியாக வெந்துடும். அதனால் அந்த மாதிரி ஆடு இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்துடும். ஒரு 40 நிமிஷத்தில் 45 நிமிஷத்தில் மட்டன் குழம்பு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். எனக்கே ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு, 1.5 மணி நேரம் ஆயிருக்கு மட்டன் வேகிறதுக்கு. அதனால் மட்டன் வாங்கும் போது நல்ல மட்டனாக வாங்குங்க. சில மட்டன் ரொம்ப முத்துன மட்டனாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு கூட கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ மட்டன் சீக்கிரமாக வேகிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, தயிர் சேர்த்தா கொஞ்சம் வேகிறது சீக்கிரமாக வந்துடும். அதே மாதிரி கொஞ்சோண்டு சீனி சேர்க்கலாம், சேர்த்தாலும் ஈஸியாக வந்துடும். இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வாசம் இருக்காது, ஆனால் நல்ல ஒரு காம்பினேஷன். இட்லிக்கு வந்து சூப்பராக இருக்கும், புரோட்டாக்கு நல்லா இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
7 கிலோ மட்டன் குழம்பு பண்ணுற மாதிரி ஒரு பாத்திரத்தை நம்ம எடுத்துக்கிடுவோம். பாத்திரம் சூடான உடனே அதில் 3/4 லிட்டர் எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ரைஸ் பிரான் ஆயில். இன்றைக்கி வந்து நான் சேர்க்குறது வந்து ரைஸ் பிரான் ஆயில் தான். எண்ணெய் லைட்டாக சூடான உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா போதும். நம்ம ஸ்பைசஸ் வந்து ரொம்ப சேர்க்க போகிறதில்ல. அப்புறம் நம்ம வெங்காயம் வந்து மொத்தமாக 1 கிலோ 400 கிராம் நம்ம சேர்க்கணும். 1 கிலோ மட்டனுக்கு 200 கிராம் கணக்கு.
பெரிய வெங்காயம் 1 கிலோ இதில் சேர்த்துருக்குறேன். 400 கிராம் சின்ன வெங்காயத்தை அரைச்சி நம்ம மற்ற ஸ்டேஜில் சேர்ப்போம், அதை பார்க்கலாம். இப்போ இந்த வெங்காயம் ஒரு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர்ற மாதிரி நம்ம வதக்கணும். ரொம்ப வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூடு அரைச்சிட்டு வந்துடலாம். 1 கிலோ மட்டனுக்கு 25 கிராம் இஞ்சி, 25 கிராம் பூடு. இப்போது வெங்காயம் 400 கிராம் வெங்காயத்தை நம்ம எடுத்துருக்குறோம். இதை வந்து கொஞ்சம் லைட்டாக மிக்சியில் பரப்பரன்னு அரைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ சேர்க்கலை, ஒரு அடுத்த ஸ்டேஜில் நம்ம சேர்ப்போம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு இந்த டைமில் நம்ம மட்டனை சேர்த்துடலாம். மட்டன் 7 கிலோ மட்டன் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். மட்டன் வாங்கும்போது நல்லா பார்த்து வாங்கணும், கொஞ்சம் இளங்கறியாக இருக்கணும். ரொம்ப முத்தின ஆடாக இருந்துச்சுன்னா அது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். சில டைம்லாம் பார்த்திங்கன்னா 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கூட ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் மட்டன் குழம்புக்கு மட்டன் வாங்கும்போது நல்ல இளங்கறி ஆடாக இருந்தால் மட்டன் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து 7 கிலோ மட்டனை நம்ம இதில் சேர்த்துட்டோம். இதில் சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுவோம். மசாலா எதுவுமே சேர்க்கலை. முதல்ல மட்டன் எதுக்கு சேர்க்குறோன்னா அப்போது அது வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வேகும். மசாலாலாம் போட்டோன்னா அது வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். சீக்கிரமாக வேகிறதுக்காக தயிர் ஒரு 1/4 லிட்டர் தயிர் நான் இதில் சேர்க்குறேன். நீங்கள் 1 கிலோ பண்ணுறதா இருந்துச்சுன்னா தேவையில்லை. குவான்டிட்டி அதிகமாக இருக்கும்போது தயிர் நம்ம சேர்த்தா ஈஸியாக சீக்கிரமாக மட்டன் நம்மளுக்கு வெந்துடும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லா இடமும் அந்த தயிர் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். குக்கரில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மசாலா எல்லாமே போட்டு மொத்தமாக வேக வச்சிடலாம். ஆனால் இப்போ நம்ம தனியாக பாத்திரத்தில் வேக வைக்கிறதுனால மசாலாலாம் போடும்போது கறி வேகிறதுக்கு கூட கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்து கூட சேர்த்து மட்டனை வேக வைக்கும்போது சீக்கிரமாக வேகும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் 400 கிராம் சின்ன வெங்காயத்தை இது மேலே நம்ம சேர்த்துடலாம். அது கூட கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை கிளாஸ் இல்லை ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அந்த மிக்சியை கழுவிட்டு ஊற்றிட்டு இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடுவோம். சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மட்டன் இப்போ வேகும்போது அதை போட்டாலே போதும். இது நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இஞ்சி பூடு சேர்க்க போகிறோம். இஞ்சி பூடு பேஸ்ட்டு வந்து அதுவும் நம்ம வதக்க போகிறதில்ல. இந்த மட்டனுக்கு மேலே அப்படியே நம்ம அப்ளை பண்ணிவிட்டு மட்டனை வேக விட்டுருவோம். இஞ்சி பூடு பேஸ்ட்டு நம்ம இதில் தட்டிடுறோம். தட்டிட்டு சும்மா ஸ்ப்ரெட் தான் பண்ணி விட போகிறோம். இது வந்து நம்ம கிண்ட போகிறதில்ல. ஏன் கிண்டலைன்னா இஞ்சி பூடு கிண்டும் போது அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம கம்மியாக தான் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் இந்த மட்டன் வேகும் போதே இது வந்துடும். இது இப்போது அப்படியே மூடி வச்சிருவோம். ஒரு 30 நிமிஷம் தொடாமல் அது நல்லா வேகட்டும்.
30 நிமிஷமாக மட்டன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா சூடு இருக்கும். அது திறக்கும்போது பார்த்து எடுங்க, இல்லைனா அந்த வெக்கை வந்து நம்ம கையில் அப்படியே அடிச்சிடும். வந்து நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். முதல்ல மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். மஞ்சள் பொடி ஒரு 3 டீஸ்பூன் மஞ்சள் பொடி நம்ம சேர்த்துடலாம். அது கூட பெருஞ்சீரக பொடி. பெருஞ்சீரக பொடி 1 கிலோ மட்டனுக்கு 2 டீஸ்பூன் பெருஞ்சீரக பொடி சேர்க்கணும். அப்போது இதுக்கு பார்த்திங்கன்னா 7 கிலோவுக்கு 14 ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி நம்ம சேர்ப்போம். சீரக பொடி 1 கிலோ மட்டனுக்கு 1 ஸ்பூன் சீரக பொடி. அப்போது இதுக்கு 7 ஸ்பூன் சீரக பொடி நம்ம சேர்க்குறோம். அப்புறம் நம்ம வத்தல் பொடி, மிளகாத்தூள். நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் நான் ஆட் பண்ணுறேன். மிளகாத்தூள் இது வந்து ஒரு 7 spoon Kashmiri chilli powder add பண்ணுறேன். அதே மாதிரி நார்மல் சில்லி பவுடர் ஒரு 7 ஸ்பூன், 7 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, 7 ஸ்பூன் normal chilli இது ஆட் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு. நம்ம இதுவரை உப்பு சேர்க்கவே இல்லை, அதனால் ஒரு பாதி கையளவு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 1 கிலோ பண்ணிங்கன்னா ஒரு டீஸ்பூனுக்கு ஃபுல்லாக எடுத்து போடுங்க கல் உப்பு. இப்போ மட்டன் வந்து ஆல்மோஸ்ட் ஏற்கனவே ஒரு 75% நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம மசாலா சேர்ந்ததுக்கு அப்புறமும் இது கூடயும் சேர்ந்து அது கொஞ்சம் நேரம் வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த டைமில் நம்ம தக்காளி கொஞ்சம் சேர்த்துடலாம். தக்காளி வந்து ரொம்ப சேர்க்க போகிறதில்ல. ஒரு கிலோவுக்கு ஒரு 50 கிராம் அந்த கணக்கில் சேர்த்திங்கன்னா ஒரு 300-350 கிராம் தக்காளி நம்ம இதில் சேர்க்குறோம். உருளைக்கிழங்கு உங்களுக்கு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து உருளைக்கிழங்கு நிறைய இருந்தால் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு 200 கிராம் உருளைக்கிழங்கு கூட நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறது 1 கிலோவுக்கு 100 கிராம் உருளைக்கிழங்கு மட்டும்தான். உருளைக்கிழங்கு இந்த மட்டன் குழம்புல இருக்கும்போது அது ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ டேஸ்ட் பார்த்தோம். டேஸ்ட் பார்க்கும்போது உப்பும் உரைப்பும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் உப்பு இன்னொரு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுட்டு உரைப்புக்கு நார்மல் சில்லி பவுடர் ஒரு 2 டீஸ்பூன் நார்மல் சில்லி பவுடர் நான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா காஷ்மீரி சில்லியில் வந்து அவ்வளோ உரைப்பு இருக்காது. அதனால் நார்மல் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். இது போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இன்னும் நம்ம மல்லிப்பொடி சேர்க்கலை. இது ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக விடுவோம். வேக விட்டதுக்கப்புறம் கடைசியாக நம்ம மல்லிப்பொடியும் கொஞ்சம் தேங்காயும் சேர்த்துக்கலாம். இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் மட்டும் இதை மட்டன் வேகிறதுக்காக நம்ம மூடி வைப்போம். 10 நிமிஷமாக நல்லா வெந்துடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம மல்லிப்பொடி இதில் சேர்த்துடலாம். மல்லிப்பொடி 1 கிலோவுக்கு 3 டீஸ்பூன் மல்லிப்பொடி சொல்லியிருந்தேன். அப்போ இதுக்கு வந்து ஒரு 20 டீஸ்பூன் கிட்ட மல்லிப்பொடி வேணும், அது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி எதுக்கு இந்த டைமில் சேர்க்குறோன்னா அதோட மல்லி வாசம் வந்து கடைசி வரை இருக்கும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு மசாலா, அதாவது அந்த குழம்புல வந்து ஒரு மசாலா ஃப்ளேவரும் கடைசி வரை இருக்கும். அதுக்காக தான். இப்போ மட்டன் வந்து ஒரு 90% வெந்திருக்கும். இந்த மல்லிப்பொடி போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஒரு திக்னஸ் கொடுக்கும் மல்லிப்பொடி போடும்போது. இந்த டைமில் கொஞ்சம் தேங்காய் வந்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. நிறைய தேங்காய் வேண்டாம், நம்மளுடைய குழம்போட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி. இன்றைக்கி நாங்கள் பண்ணுறது வந்து இட்லிக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி, அது போக புரோட்டாக்கும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் கூட ஊற்றுனா நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து திக்காக வேணும்னா தண்ணி வந்து கம்மி பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இன்னொரு 10 நிமிஷம் நம்ம வேக வைக்க போகிறோம் மூடி வச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க, மூடி விட்டுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். 10 நிமிஷம் நம்ம மல்லிப்பொடி போட்டு வேக விட்டுட்டோம். இப்போது இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து நல்ல கிரேவியாக வேணும் அப்படின்னா தேங்காய் சேர்த்து நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். இல்லை இதே போதும் அப்படின்னா இதோடய ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இன்னொரு 10 நிமிஷம் வேக விட்டால் போதும். இப்போ வந்து நான் ஒரு தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கிறேன். அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் தண்ணி எவ்வளோ தண்ணி வேணுமோ அதையும் நம்ம இதில் மிக்ஸ் சேர்த்துக்கலாம். அதாவது கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தேங்காவும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட நிறைய கருவேப்பிலை சேர்க்கும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை பார்த்து கொஞ்சம் நிறைய நிறைய கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மட்டன் வெந்திருக்கான்னு மட்டும் பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம மல்லி இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிட்டோன்னா ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிருவோம். அது வந்து நல்ல எண்ணெய் மிதந்துட்டு வரும். மட்டன் வெந்திருக்கான்னு பார்ப்போம். ஒரு நல்ல பீஸ் எடுத்து பார்ப்போம் வெந்திருக்கான்னு. சூப்பராக வந்திருக்கு. லைட்டாக கையை வச்சு அமுக்கும் போதே மட்டன் வெந்துடுச்சு. நல்ல ஆட்டுக்கறிங்கிறதுனால சீக்கிரம் வெந்துடுச்சு. இதே இது கொஞ்சம் பெரிய ஆடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கூட கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மசாலா ஆட் பண்ணணும். இன்னொரு பீஸையும் எடுத்து பார்க்கலாம். நல்லா வந்திருக்கான்னு பார்ப்போம். நல்லா சுடுது, நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஈஸியாக கையை வச்சு அமுக்கும் போதே மட்டன் ஈஸியாக உடஞ்சிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா கிண்டிட்டு இதில் மல்லி இலை நிறைய நம்ம சேர்க்கப்போம். மல்லி இலை நிறைய சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும், சூப்பர் டேஸ்ட் இருக்கும். இதை சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மூடி விட்டுருவோம். மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அந்த ரெஸ்டிங் டைம் இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா நல்ல எண்ணெய் மிதந்துட்டு வரும். அதோட ஃப்ளேவர் வந்து நம்ம மட்டன் குழம்போட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அருமையாக இருக்கும். அதனால் மல்லி இலை போட்டுட்டோம். இப்போ நல்லா கிண்டியாச்சு. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி தான் எனக்கு வேணும். அதனால தான் நம்ம தேங்காய் தண்ணி எல்லாமே கரெக்டான அளவில் சேர்த்துருக்குறோம். இப்போ இதை மூடி வச்சிருவோம். மூடி வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் இதை டச் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம்.
அரை மணி நேரம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எண்ணெய் எப்படி மிதந்துட்டுருக்குன்னு. நம்ம மூடும் போது வேறு மாதிரி இருந்தது, இப்போ நம்ம திறக்கும் போது அருமையாக இருக்குது. நல்லா எண்ணெய் மிதந்துட்டு சூப்பரான மட்டன் குழம்பு அருமையாக இருக்குது.
வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அடி சொல்லக்கூடாது, சரி பாஸ் பண்ணு, பாஸ். அதில் போய் உட்காந்துருவேன். சரியா? கர்த்தருக்குள்ளே நம்ம இருந்தோம்னா எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும். ரொம்ப புலம்பிட்டு.
சீக்கிரம் கைவலிக்கு.